வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே வாள் என்கின்ற தலைப்பிலே திரு.சா.கந்தசாமி அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். கிட்டத்தட்ட கிராமிய மனம் தவழ்கின்ற ஒரு கிராமிய பகுதியில் நடக்கின்ற ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு நிச்சயமாக இந்த கதை பிடிக்கும் என நம்புகிறேன். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. கதையின் தலைப்பு வாள். திரு.சா.கந்தசாமி அவர்கள் எழுதிய சிறுகதை. மென்மையான மேகங்கள் மேற்கிலிருந்து கிழக்காக குவிந்து கொண்டிருந்தன. பக்கிரி தலையை கொஞ்சம் போல் திருப்பி பார்த்தார். ஆற்றோரத்து தென்னை மரங்கள் ஆடுவது நன்றாய் தெரிந்தது. மறுபடியும் ஒரு முறை பெரும் காற்று வீசப்போகிறது என்று தனக்கு தானே தீர்மானம் செய்து கொண்டார். விட்டு வீசும் காற்று வேலைக்கு ஓர் அறைகூவல் போல அவருக்கு தோன்றியது. இடது காலை நன்றாக மரத்திலே அழுத்தி கொண்டு கையில் இருந்த வாளை கீழே விட்டார். வாள் மரத்தில் கரகரவென்று இழைந்து கொண்டு சென்றது. அறுபட்ட மரத்தின் துகள்கள் சீராக கீழே குவிந்தன. குவிந்த தூள்களில் கால் புதை நின்று கொண்டிருந்த முருகேசன் இழுத்த வேகத்தோடே வாளை மேலே விட்டான். பக்கிரி ஒருவித அவசரமும் இல்லாதவர் போல் மேற்கு பக்கத்தை பார்த்து கொண்டே நிதானமாக வாளை மேலே இழுத்தார். இவன் அவசரம் அவருக்கு எரிச்சல் ஊட்டுவது போல் இருந்தது. ஒன்றாகி கொண்டிருந்த மேகங்கள் சிதைந்து ஓட காற்று வேகமாக திடீரென்று வீச ஆரம்பித்தது. கண்களை சுருக்கி கொண்டு முகத்தை இடதுபுறம் திருப்பியவாறு வாளை கீழே விட்டார். நிதானமின்றி இறங்கும் வாளை பற்றி கொண்டு முருகேசன், என்னங்க மாமா என்று கேட்டான். காத்து கிளம்பிடுச்சு என்று சொல்லிக்கொண்டே வலது கண்ணை கசக்கி கொண்டு வெற்றிலை எச்சிலை கீழே உமிழ்ந்தார். 2 நாளாக கொஞ்சம் காற்று தான் மாமா, தண்ணி வர்ற காலம் இல்லை என்று கூறிக்கொண்டே வேட்டியை அவிழ்த்து உதறி முகத்தை துடைத்து கொண்டு, மேற்கத்து காற்று கிளம்பிடுச்சுன்னா மண்ணை வாரிக்கிட்டு வந்துருமுல்ல என்றார். வாழை செத்த பிடிங்க மாமா. ஏ செத்த இருல. வேட்டியை உதறி காற்றில் பறக்க விட்டு கொண்டு இழுப்பு மரத்தடிக்கு சென்றார். படபடவென்ற காற்றில் பறக்கும் வேட்டியை வெகு சிரமத்தோடு உருண்டையாகச் சுற்றி இழுப்பை மர வேரில் வைத்து அதன் மேல் கீழே கிடந்த அரைச்செங்கல்லை எடுத்து வைத்தார். கண்களுக்கு மேலே கையை குவித்து மேற்கு திக்கை நோட்டமிட்டதில் காற்றின் சப்தம் அடங்கி கொண்டு வருவது போல் இவருக்கு தோன்றியது. <laughs> காத்தவராயம் பொண்டாட்டிய அடிக்கிறாங்காத்தோ அடிக்கிறாங்காத்தோ என்று பாடினார். கீழே குனிந்து இரண்டு கையாலும் மணலை அள்ளி பறக்கவிட்டு ஒரு குழந்தை போல் மணலில் கால்களால் நீளமாய் கிழித்து கொண்டு திரும்ப வந்து மரத்தின் மேல் நின்று கொண்டு அரைஞான் கொடியை தளர்த்தி கொண்டார் பக்கிரி.
என்னடா என்னத்தை கண்டுட்டு சிரிக்கிற நீ என்று கேட்டார். சும்மாதாங்க மாமா. டேய், நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியாதாடா? அவன் மறுபடியும் சிரித்தான். மாமாவுக்கு தெரியாது உண்டா? குனிந்து மரப்பட்டை எடுத்து அவன் மேல் வீசினார். அவன் குனிந்து மரத்தூள்களில் கை ஊன்றி நகர்ந்து கொண்டான். இவர் அவனை அடிக்க மரப்பட்டை தேடுவது போல் ஒரு முறை அருமரத்தின் மேல் கையை அப்படியும் இப்படியுமா அசைத்து கொண்டு நடந்து சென்றார். அவர் செல்வது ஒரு கோமாளி ஆடுவது போல் இவனுக்கு தோன்றியது. ஒரு முனையில் நிற்கும் அவரை ஆழ்ந்தபடியே பார்த்து கொண்டிருந்தான். இவரும் நின்று இவன் என்ன செய்கிறான் என்று பார்க்காது போல் பார்க்க தொடங்கினார். இவன் வாளை ஒரு முறை ஆட்டினான். பக்கிரி அதை கவனிக்காத மாதிரி மீசையை மேல் நோக்கி தள்ளி உருட்டி கொண்டிருந்தார். இனி வேலை ஓடாது என்று தனக்குள் சொல்லி கொண்டான். கரையேறலாமா என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. ஆனாலும் அதை அடக்கி கொண்டு மரத்தூளில் ஒரு காலை நீட்டி உட்கார்ந்து கொண்டு பீடியை பற்ற வைத்து கொண்டான். பீடி கருகி புகையாகும் வரையில் பக்கீரிடமிருந்து குரல் ஏதும் வரவில்லை. இவனுக்கு எரிச்சலாகவும் வெறுப்பாகவும் இருந்தது. வாள்கட்டையை வேகத்துடன் பிடுங்கி இடுப்பில் செருகிக் கொண்டு கரையேறினான். இலே, என்னடா கிளம்பிட்ட? பக்கிரியின் பார்வை இவன் மேல் இறங்கியது. முருகேசன் எரிச்சலுடன் வேகமாக திரும்பி, பொழுது சாயுது இல்லைங்க மாமா. பக்கிரி இரு கையும் கொட்டி சிரித்தார். இந்த வயசுலேயே இம்மா நெளிவெடுக்க ஆரம்பிச்சிட்டியா? இருந்தாலும் மாமா மாதிரி ஆகுமா? பக்கிரி இவனை ஒரு சுற்றி சுற்றி வந்தார். மாப்பிள்ளை, உன் சாமர்த்தியத்துக்கு நீ எங்கே போனாலும் பொழைச்சிக்கோடா. அவன் பேசாமல் வாளை உருவி மார்பில் சாய்த்து கொண்டு திரும்பச் சென்றான். போடா போ என்று கீழே குனிந்து கிளிஞ்சலை எடுத்து வீசினார். அவன் மேல் படாமல் மணலில் விழுந்தது. இம்மாதிரியான ஒரு வறண்ட ஒரு கோடையில் மாலை பொழுதொன்றில் காவிரி கரையில் முருகேசன் வந்து இங்கே சேர்ந்தது அவர் நினைவில் படர்ந்தது. அவன் வெகு தூரத்தில் இருந்து நடந்து வருவது போல களைப்புடன் வந்தான். அவனை பார்த்ததுமே லேசான ஒரு பிடிமானம் அவர் மனதுக்குள் விழுந்தது. அவனுடைய பெரிய தலை, ஒழுங்காக கத்தரித்து விடப்பட்ட கிராப்பு, சிறிய மீசை, மார்பு கொள்ளாமல் சுற்றி படர்ந்திருக்கும் மயிர். ஆம்பளைன்னா அப்படி தாண்டா இருக்கணும் என்று தன்னுள்ளே சொல்லிக்கொண்டே அவன் தோள் மீது கை வைத்து தன்னோடு அணைத்து கொண்டார். அவனை பற்றி விசாரித்து அறிய வேண்டும் என்ற நினைப்பே அவருக்கு தோன்றவில்லை. அவனுடைய தோற்றமும் தோரணையும் தன்னோடு சரியாக நின்று வாளிழுக்க இவன் தகுதியானவன் என்ற எண்ணத்தை இவருக்கு தந்தது. தன்னுடைய தேர்வு சரியானது என்ற திருப்தி ஏற்பட்ட போதும், அவன் நடவடிக்கைகள் மகிழ்ச்சி தந்த போதும், பக்கிரி தன்னை தானே ரொம்பவும் வியந்து மூன்றாம் மனுஷனை பாராட்டுவது போல் வாய்விட்டு பாராட்டிக் கொள்வார். முருகேச, வாளை கொட்டகையின் முன்னே சுற்றிவிட்டு வெள்ளை நாயை தட்டி தடவிக்கொண்டிருந்தவன் லேசாக திரும்பி பார்த்தான். ஏன் தம்பியே குளிக்க போறீங்களா? ஆமாங்க மாமா, குளிச்சுட்டு சுருக்கா வாங்க, ஒரு விஷயம் பேசணும். சரிங்க. அவன் துண்டை எடுத்து கதறி உதறி காது மறைய முண்டாசு கட்டி கொண்டு சீட்டி அடித்தவாறு இறக்கத்தில் இறங்கி குளிக்கச் சென்றான். பார்த்து கொண்டே இருந்த பக்கிரி மெல்ல நடந்து சென்று எதிரே கிடந்த மரத்துண்டில் கால்களை தொங்க போட்டு உட்கார்ந்து, இலை தங்கராசே, செத்த அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அதை எடுத்துருவாடா. தங்கராசு பண ஓலையிலான வெற்றிலை பெட்டியை கொண்டு போய் வைத்தான். ஒரு கொட்டப்பாக்கை எடுத்து பாக்கு வெட்டியில் வைத்து நறுக்கி கொண்டே, இலை என்ன குழம்புடா என்றார். கொக்குங்க தாத்தா. கொக்கா எதுல? பாக்கு வெட்டியிலிருந்து பாக்கு நழுவியது. நம்ம கண்ணில் உழுந்துச்சு தாத்தா. உன் கண்ணிலையா? அவன் கண்கள் பறக்க விரிய கைகளை வேகமாக அசைத்து கொண்டு, ரெண்டு உளுந்துச்சுங்க தாத்தா, எடுக்க போகிறச்ச ஒன்று கண்ணியை அறுத்துக்கிட்டு போயிடுச்சுங்க தாத்தா. இங்கே வாடலை. பக்கிரி அவன் தோள் மீது கை போட்டு அணைத்து கொண்டார். தேவலை, உனக்கு ஒன்று அம்புட்டுச்சு, நான் ஒன்னாட்டம் இருக்கிறச்சே 3 கண்ணி போட்டேன், மூணுத்தையும் கொக்கு அடிச்சுட்டு போயிடுச்சுது. அடிச்சுட்டு போயிட்டு. சிரிப்பில் எச்சில் இவன் முகத்தில் தெரித்தது. புறங்கையால் துடைத்து கொண்டு இவர் பக்கம் திரும்பி ஆச்சரியத்தோடு, நிஜமாவா தாத்தா என்று கேட்டான். நிஜமா தாண்டா என்று கூறினார். இங்கே வா, ஒரு சுருட்டு ஒன்று எடுத்துருவா. இவன் நொண்டி அடித்து கொண்டு சென்றான். நாய் எங்கிருந்தோ ஒரு எலும்பை தூக்கி கொண்டு ஓடி வந்தது. இவன் வெறும் கையால் அதை விரட்டி கொண்டு குடிசைக்குள் சென்று சுருட்டை எடுத்து கொண்டு வந்து தந்தான். பக்கிரி இப்பொழுது சுருட்டை கையால் உருட்டி கொண்டே பார்வையை திருப்பினார். காற்று அடங்குது போல இருக்க என்று நினைத்து கொண்டார். துண்டை எடுத்து நன்றாக முறுக்கி முண்டாசு கட்டி கொண்டு மீசையை திருகி சீட்டை அடித்து கொண்டு தொலையிலே தாளம் போட்டுக்கொண்டு திரும்புகையில் முருகேசன் வேட்டையும் சட்டையும் துண்டும் போட்டுக்கொண்டு வெளியே வந்தான். பக்கிரி அவனை ஆழ்ந்து நோக்கினார். அவன் ஊர் நோக்கி செல்லும் பாதையில் நடக்க ஆரம்பித்தான். தாளம் நிற்க மிகவும் சோகமான புன்சிரிப்பு இவரிடமிருந்து வெளிப்பட்டது. வேகமாக தலையசைத்து கொண்டார். என்ன எங்க மாப்பிள்ள பயணம்? குழைவுடனும் எரிச்சலுடனும் இவர் குரல் ஒலித்தது. முருகேசன் தலையை உயர்த்தி இவரை பார்த்தான். சட்டையின் நுனியை பிடித்து கீழே இழுத்து விட்டு கொண்டான். வலது பக்கம் முடியை ஒரு பக்கமாக கை தள்ளியது. சும்மாங்க மாமா, வைத்தீஸ்வரன் கோயில் வரைக்கும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கா? எரிச்சல் உற்றவர் போல் இவனை பார்த்தார். தலையை மேலும் கீழுமாய் சிலுப்பிக் கொண்டு குத்த வைத்திருந்த ஒரு காலை கீழே தொங்க போட்டுக்கொண்டு, இங்கே வா சித்தவா.
என்றார். இவனுக்கு கமலத்தின் நினைவு வந்தது. 4 நாட்களாக பயணப்பட்டு தவறி போய்கொண்டே இருக்கிறது. இன்றும் அதுபோல நடந்து போகுமோ? தான் உண்மையை சொல்லியிருக்கக்கூடாதோ என்று தன்னையே கேட்டுக்கொண்டு இவர் பக்கமாக வந்தான். இங்கே வா, இப்படி இந்த மரத்தில் போய் குந்து. இவன் அவருக்கு நேர் எதிரே மாமரத்துண்டிலே அமர்ந்தான். என்ன வைத்தனாங்கோயில்லப்ப? அவர் ஏளனமாய் சிரிப்பதை இவன் மிகவும் எரிச்சலுடன் கண்டு கொண்டான். ஒன்றுமில்லை. எங்கே வைத்தனாங்கோயில்லையா? கிழத்துக்கு எல்லாம் தெரியுது என்று தன் உள்ளே சொல்லிக்கொண்டான். பக்கிரி சுருட்டை கையிலே எடுத்துக்கொண்டு புகையை இவன் மூஞ்சிக்கு நேரே ஊதிவிட்டு, <laughs> அவர் சிரித்ததை பார்க்கும் பொழுது மரம் அறுக்கும் வாளால் கபடம் நிறைந்த இவர் கழுத்தை மெல்ல மெல்ல அறுக்க வேண்டும் போல அவனுக்கு தோன்றியது. வலது காலை தூக்கி மரத்தின் மேல் வைத்துக்கொண்டு இடது காலை தொங்க விட்டு கொண்டு கொஞ்சம் போல் பின்னுக்கு நகர்ந்து உட்கார்ந்து கொண்டு, ஏ தங்கராசே, அந்த கல்லு பானை இருந்துச்சுல்ல, எடுத்துக்கொண்டடாத என்றார். மரத்துண்டின் மேல் அவன் வெகு கவனத்தோடு கல்லையும் கரியையும் கொண்டு வந்து வைத்தான். கல்லில் இருந்து திடீரென்று ஒரு மொச்சை நொடி கிளம்பியது. பக்கிரி ஒரு முறை சுருட்டை நன்றாக இழுத்து நெருப்பை மரத்துண்டிலே உதிர்த்து, எலே, நீ சாப்பிட்டச்சா என்று கேட்டார். சாப்பிடணும், போய் நிறைய தின்னு என்று சொல்லி அவனை பார்த்து பல்லெல்லாம் வெளியில் தெரியும்படியாக சிரித்தார். அவன் சிரிப்பை அடக்கி கொண்டு நில ஒளியில் நொண்டி அடித்து கொண்டு தன் நிழலை பிடிக்க தாவி தாவி சென்றான். பக்கிரி கல் சட்டியை எடுத்து எதிரே வைத்து கொண்டார். பன்னாடையை கவனத்தோடு எடுத்து உதறி ஒரு பக்கமாக வைத்துக்கொண்டு கல் சட்டியை தூக்கி கண்களின் அருகே கொண்டு வந்து பார்த்தார். ஈயா, பெரும் எறும்பா, ஏதோ மிதப்பது போல் தெரிந்தது. பன்னாடையை எடுத்து அதை ஒட்டி மேலே தூக்கினார். பன்னாடை தூசிகளையும் பூச்சிகளையும் அரித்து கொண்டு வந்தது. மாப்பிள்ளை, பூச்சி பொட்டெல்லாம் கல்லை ஒன்றும் செய்யாது என்றார். மௌனமாக தலையசைத்தான். இப்படி வந்து பக்கத்தில் குந்து மாப்பிள்ள. அவர் கொக்கு கறி குழம்பு சட்டியை எடுத்து நடுவில் வைத்துக்கொண்டு ஒரு கிண்ணியில் கல்லை ஊற்றி அவன் பக்கம் நீட்டினார். பவ்யமாக குனிந்து அதை வாங்கி கொண்டு இவர் பக்கம் நெருங்கி அமர்ந்தான். குடிங்க மாப்பிள்ள. இவர் தண்ணீர் குடிப்பது மாதிரி கிண்ணியின் விளிம்பில் உதடுகளை குவித்து உறிஞ்சி குடித்தார். இவன் ஒரு மிடறு குடித்துவிட்டு இவரையே பார்த்து கொண்டிருந்தான். இன்றைக்கு கமலத்தை காணச் செல்ல முடியாது என்று அவன் வருந்தி கொண்டிருந்தான் மனதுக்குள். ஓப்பாக கழிய வேண்டிய இரவு வெறும் குடியில் ஒரு கிழத்துடன் முடிவதில் அவன் எரிச்சலுற்றான். கிண்ணியை இன்னொரு கைக்கு மாட்டிக்கொண்டான். ஆச்சா, இன்னொரு கிண்ணி நிரப்பி கொண்டான். கொஞ்சம் இருக்கு, ஒரு கிண்ணிக்கு இம்மா நேரமா?
மரத்தை விட்டு கீழே இறங்கி தரையில் நின்று கொண்டு வானத்தை நிமிர்ந்து பார்த்தார். கையிலே கல் இருக்கு, வானத்தில் நிலவு இருக்கு, குடிக்க கொக்கு கறி இருக்கு, குட்டி கொக்கு கறி இருக்கு என்று ராகம் எடுத்து பாடிக்கொண்டு குடித்து கொண்டு இவனை பார்த்து சிரித்தார். கல் எப்படி இருக்குமாப்ல? இவனுடைய பெரும் தொடையில் தட்டினார். அமிர்தம் அமிர்தம் மாமா, தென்பாதி கல்லுன்னா தனி ருசி. நிதானமாக கல்லை குடித்துவிட்டு கிண்ணியை அவன் கீழே வைத்தான். பக்கிரிக்கு இப்பொழுது நன்றாக ஏறிவிட்டது. கள்ளுக்கு கறி கொண்டாட்டம், கறிக்கு கள்ளு கொண்டாட்டம், ராமும் அவன் ராமும் அவன் பக்கீரிக்கு ரெண்டும் கொண்டாட்டம், ரெண்டும் கொண்டாட்டம் என்று பாடிக்கொண்டே கையை தரையில் ஊன்றி குனிந்து குட்டிக்கரணம் போட்டார். இவர் குரல் தனியாக வெகு தூரம் வரையில் கேட்கும்படியாக ஒலித்தது. முருகேசன் மரத்தில் நன்றாய் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். நாய் இவன் தலைக்கருகில் வந்து குரைத்தது. இவன் படுத்தபடியே ஒரு கல்லை எடுத்து போட்டான். ஓடிவிட்டது. தங்கராசு எழுந்து வந்து, கற்பா இங்கே வா என்று நாயை அழைத்து கொண்டு சென்றான். பக்கிரி இப்பொழுது மீண்டும் ஒரு கிண்ணியிலே கல்லை ஊற்றிக்கொண்டு குடிக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் குடித்துவிட்டு சின்ன சண்டை ஒன்று போட்டது தெளிவில்லாமல் நினைவில் படர்ந்தது. அப்போ என்ன, எனக்கு ஒரு 20 வயசு இருக்குமா, 21 வயசு இருக்கும். மீசை முளைக்கிற நேரம். ஏதோ ஒரு காரியமாக வடகரைக்கு போயிட்டு ராத்திரியில் திரும்ப வேண்டியது. அப்போ யார் கூட வந்தா? ராமு கூட வந்தான். முடா குடியன், நிறைய குடிச்சிக்கிட்டே இருப்பான். அவன் தான் கல் வாங்கி கொடுத்தான். குடிக்க குடிக்க அவன் பாட்டு ஊற்றிக்கிட்டே இருந்தான். பட்டாளத்துக்காரனில் நிதானம் நடக்காமல் பேசிக்கிட்டே குடித்தான். இந்த பயலை மிஞ்சினும் அன்னைக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு நினப்பு தோணுச்சுது. மாப்பிள்ள போதும் மாப்பிள்ள, கிண்ணி வாங்கி கீழே வைத்தான் ராமு. நீங்கள்? நான் இன்னும் 2 போடுவேன். நானும் தான். அவன் விசித்திரமாய் பார்த்தான். அப்போ போடு. மேலும் 2 கிண்ணி இறங்கியது. ராமு மேல் கை வைத்து பக்கிரி படுத்துட்டு காலையில் போவோம், நான் நடப்பேன், நடக்க முடியும். அவன் பெரிதாக நடந்து கொண்டே எழுந்தான். நடக்க நடக்க வேகம் கூடியது. 2 மைல் தூரம் வந்ததும் கால் தரையில் பாவாமல் துவழுவது போல் தோன்றியது. ராமு மரத்தடியில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு முண்டாசை அவிழ்த்து இறுகி கத்திக்கொண்டான். கொஞ்சம் போல திரும்பி, குந்து பக்கிரி என்று கையை பிடித்து இழுத்து உட்கார வைத்தான். பக்கிரியின் மனம் திடீரென்று முரண்டு பிடிக்க ஆரம்பித்தது. கையை உதறினார். அட குந்து மாப்பிள. பக்கிரி சிவப்பு பட்டு துண்டை விரித்தார். பக்கிரி திரும்பி பார்த்தார். என்ன பதில் உரைப்பது என்று தெரியவில்லை. என்னைப் போலவே இவனும் நிறைய குடித்திருக்கிறான். வெறி ஏறிக்கொண்டிருக்கிறது. நிதானம் இழக்கவில்லை. நிதானம் இழந்து கொண்டு வருகிறான். இவனுடைய அழைப்புக்கு என்ன பதில்? குடியில் தன்னை இழந்து நிற்கிறானா, இல்லை பட்டாளக்காரன் என்கின்ற அந்த கோதாவில் சண்டைக்கு அழைக்கிறானா? தீர்மானிக்க இயலாத நிலையில் கண்களை தாழ்த்தி கைகளை பின்னுக்கு கட்டிக்கொண்டு அவனையே பார்த்து கொண்டு இருந்தார். பட்டுத்துண்டை காலால் எட்டி தள்ளினான் ராமு. பக்கிரி அவசரமே இல்லாதவர் போல் ஓரடி முன்னே எடுத்து வைக்க, எங்க இன்னொரு வாட்டி தள்ளு பார்ப்போம். மாட்டனா? தள்ளம் பார்ப்போம். இடது காலால் துண்டை மணலில் ஒரு அரக்கு அரக்கினார் ராமு. இவர் மயிர்கால்கள் குத்திட்டன. இரண்டடி பின்னுக்கு நகர்ந்து திடீரென்று அவர் வயிற்றில் தலைமுட்டி தரையில் வீசி போட்டார். அவர் கைகளையும் கால்களையும் உதறிக்கொண்டு பெரிதாக கத்திக்கொண்டு மணலில் விழுந்தார். இடுப்பில் வலியேறி மார்புக்குள் இறங்குவது போல் இருந்தது. கண்களை திறந்து பார்க்கையில் இவர் கால் மார்பில் ஏறி இருந்தது. பலத்தையும் தைரியத்தையும் இழந்தவர் போல் கண்கள் செருகி கொண்டு போக இவரை பார்த்தார். நான்கு கண்களும் ஒரு நேர்கோட்டில் இருந்தது. என்ன மாப்பிள, தமாஷுக்கு பண்ண நிஜமாவே சண்டைக்கு வந்துட்டியே? கால் மார்பிலிருந்து தரையில் இறங்கியது. ராமு கஷ்டப்பட்டு கொண்டு புரண்டு மணலில் கையூன்றி எழுந்தார். துண்டை எடுத்து உதறி பக்கிரி தோளில் போட்டு, நம்ம மாப்பிள்ளை கிட்ட ஒருத்தன் எதிர்த்தாப்புல நிற்க முடியுமா என்ன என்று கேட்டார். தனக்கு இன்னும் நல்ல ஞாபக சக்தி இருக்கிறதே என்று பக்கிரி அந்த பழைய நினைவுகளை நினைத்து கொண்டு வியந்து கொண்டார். முருகேசன் காலியாக இருந்த இவர் கிண்ணியில் கள் ஊற்றி நிரப்பினான். கொக்குக்கறியை பல்லில் வைத்து கடித்து இழுத்தார் இவர். எலும்பு பல்லில் பிடிபடாமல் நழுவியது. அதை தூக்கி எறிந்துவிட்டு கிண்ணியை எடுத்துக்கொண்டு போய் மணலில் உட்கார்ந்தார். தம்பி, இப்படி வாங்க. முருகேசன் அருகில் வந்து அமர்ந்தான். பீடியை பற்ற வைத்து புகையை வேகமாக ஊதிவிட்டு நிலாவை பார்த்து கொண்டிருந்தான். இந்த கல்லுக்காகவே இங்கே தங்கிடலாம் போல இருக்கு மாப்பிள்ள. அவன் சிரித்தான். பக்கிரி மணலில் கால்களை நன்றாக நீட்டிக்கொண்டார். கைகளை பின்னுக்கு வைத்து கொண்டார். தம்பி, இதை கேளுங்க. சொல்லுங்க மாமா. சிங்கப்பூர்லேருந்து வந்தோன்னே 2 வருஷம் சும்மா சுற்று சுற்றுன்னு சுற்றினேன். போகாத இடம் இல்லை. எங்கேயாச்சும் தங்கினா போதும்னு தோணுச்சுது. அப்போ ராஜா ஐயர் ஞாபகம் வந்துச்சுது. போனேன். அவர் வைத்தனாங்கோயில் இல்லை தாசி வச்சுக்கிட்டு இருந்தார். நீ இங்கே கடைன்னு நம்மளை போட்டார். 4 மாதம் வண்டி சரியாக தான் ஓடுச்சு. நாள் ஆக ஆக தாழ முடியல. நேராக ஐயர்கிட்ட போனேன். சாமி மிஞ்சி போச்சு, ஆளை விடு விட்டு காலில் விழுந்தேன். முதல்ல அவருக்கு புரியல. விவரமாக சொன்னோன்னே இடி இடின்னு சிரித்தார். போடா மட்டி பேல, அதுக்காகவே அவர் ஊரை போடா, போய் சும்மா அங்கேயே கடறா போடான்னாரு. நம்மளால் போக முடியல. அப்படியே பொடி நடையாக நடந்து குமாரசாமி படையாச்சிட்ட வந்தேன். அவர் ஒரு மகா, பெரிய மகா, சும்மா சொல்லக்கூடாது, நல்ல மனுஷன். குடிச்சுவிட்டு அவரை பற்றி இந்த நாத்த வாயாலெல்லாம் பேசக்கூடாது. பக்கிரி கடைசி சொட்டு கல்லை உறிஞ்சி குடித்துவிட்டு கிண்ணியை கீழே வைத்தார். வெள்ளை நாய் இவர்களை சுற்றி ஓடி வந்தது. முருகேசன் மணலை தட்டி கொண்டு எழுந்தான். என்ன மாப்பிள்ளை அப்புறம் கிளம்பிட்டீங்க? காலுக்கு கீழே இருந்த கிண்ணியை எட்டி உதைத்தார். ரொம்ப தண்ணிங்க மாமா. இது என்ன தண்ணி? இன்னும் 2 கிண்ணி போடுவேன். நீங்கள் போடுவீங்க, ஏன் உன்னால் முடியாதா? பக்கிரி அவனுக்கு முன்னே வந்து நின்று கொண்டு, என்ன மாப்பிள்ளை ஒரு கை பார்க்கலாமா? இவன் அவரை ஆழ்ந்து நோக்கினான். என்ன சொல்கிறீங்க? நாளைக்கு வச்சுக்கலாம். ஏன் இன்றைக்கி என்ன? வேண்டாம். ஏன் பயமாக இருக்கா மாப்பிள்ள? 2 அடி பின்னால் சென்ற பக்கிரி திடீரென்று குனிந்து மணலை அள்ளி அவன் மூஞ்சியில் வீசினார். இவன் முகத்தை கண்களால் கையால் மூடிக்கொண்டான். மாப்பிள்ளைக்கு ரோசம் கம்மி தான். இவன் மேல் பாய்ந்து மார்பில் ஒரு குத்துவிட்டு பின்னால் நகர்ந்து கொண்டு சிரித்தார். உதட்டை பல்லால் கடித்து கொண்டு அவரையே பார்த்து கொண்டு நின்றான். பிறகு குனிந்து மெல்ல முன்னேறி அவர் புட்டத்திலே ஓங்கி ஒரு உதை கொடுத்தான். இவர் கைகளை பரப்பி கொண்டு மூஞ்சி மணலில் செருக போய் விழுந்தார். நாய் குரைத்து கொண்டு அவன் மேல் பாய்ந்தது. கைகளையும் கால்களையும் வீசி நாயை துரத்தி விட்டான். நாய் மெல்ல மெல்ல பின்வாங்கியது. தங்கராசு பக்கிரியின் பக்கத்தில் உட்கார்ந்து முகத்தில் படிந்திருந்த மணலை தட்டினான். மேகங்கள் அகல நிலவு பிரகாசமாக தெரிய ஆரம்பித்தது. பக்கிரி மெல்ல கை ஊன்றி எழுந்து நின்று சுற்றும் முற்றும் பார்த்தார். எங்க அந்த பைய உதையில் ஓடிட்டானா? தங்கராசு பெரிதாக தலையசைத்தான் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. கிராமத்திலே உழைக்கக்கூடிய, உழைப்பையே பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய ஒரு அன்றாட வாழ்விலே நடக்கக்கூடிய சம்பவமாக, நடந்து முடிந்த கதைகளை நினைக்கக்கூடிய சம்பவமாக அந்த கிராமிய மனம் கமழ கமழ இந்த கதையினை எழுதியிருக்கிறார். வாள் என்கின்ற இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.